பாலியல் வன்கொடுமை மற்றும் ஆள்கடத்தல் தொடர்பாக ரேவண்ணாவிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீவிர விசாரணையானது நடைபெற்று வருகிறது. பெங்களூரு பத்மநாப நகரில் உள்ள முன்னாள் பிரதமர் தேவகவுடா வீட்டில் வைத்து ரேவண்ணாவை கைது செய்து தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக வந்த புகாரை அடுத்து தற்போது தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரேவண்ணாவிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீவிர விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மூன்று பெண்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. பாலியல் வன்கொடுமை, பெண் கடத்தல் வழக்கில் தேடப்பட்ட ரேவண்ணா தனது தந்தை தேவகவுடா வீட்டில் பதுங்கியிருந்தார். முன்னாள் பிரதமரின் வீடு என்பதால் போலீஸ் வரமாட்டார்கள் என்ற நம்பிக்கையுடன் தேவகவுடா வீட்டில் ரேவண்ணா தங்கியிருக்கும் நிலையில் அவரிடம் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், முழு விவரம்.
முன்னாள் பிரதமர் தேவகவுடா வீட்டில் பதுங்கியிருந்த ரேவண்ணாவை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் இன்று மாலை அதிரடியாக கைது செய்தார்கள். பாலியல் பலாத்கார வழக்கில் ரேவண்ணா மற்றும் பிரஜ்வல் ரேவண்ணா தந்தை மகன் இருவர் மீதும் தற்பொழுது வரை மூன்று வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இதில் குறிப்பாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பெண் காவல் நிலையத்திற்கு சென்று தங்களுக்கு எதிராக புகார் அளிக்கக்கூடாது, சாட்சியம் அளித்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக அவரை மூன்று நாட்களுக்கு முன்பு கடத்தி சென்று விட்டதாக அவரது மகன் புகார் அளித்த நிலையில் ரேவண்ணா மற்றும் அவரது ஆதரவாளர் சதீஷ் ஆகிய இருவருக்கும் எதிராக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் கோரி ரேவண்ணா இன்று பெங்களூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதில் குறிப்பாக அரசு தரப்பு தரப்பில் வாதிட்ட போது ஒரு ஏழை பெண்ணை இவர்கள் கடத்தி சென்று வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட பெண் இவர்களால் கடத்தி செல்லப்பட்டிருக்கலாம், அவர்களை மீட்க வேண்டும் என்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று மிக தீவிரமாக வாதிட்டார்கள். அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ரேவண்ணாவுக்கு முன்ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்து அந்த மனுவை தள்ளுபடி செய்தார். அந்த மனு தள்ளுபடியான அடுத்த இருபது அல்லது முப்பது நிமிடங்களில் ரேவண்ணாவை அவரது தந்தையும் முன்னாள் பிரதமர் பிரதமருமான தேவகவுடா அவர் வீட்டில் வைத்தே சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட ரேவண்ணாவை தற்பொழுது சிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து வந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தற்பொழுது அவரிடம் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சில மணி நேரம் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட பிறகு அவருக்கு மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவே அவரை வந்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவார்களா அல்லது நாளை மாலை வரை நேரம் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவார்களா என்பது குறித்து எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் இன்று மாலை சுமார் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணி அளவில் தான் அவர் கைது கைது செய்யப்பட்டார். நாளை மாலை வரை அவர் நீதிமன்றத்தில் முன்பு ஆஜர்படுத்துவதற்கு கால அவகாசம் இருக்கிறது. ஆகையால் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்ட பிறகு அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு பின்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். அப்படி ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு அவர் நேரடியாக சிறையில் அடைக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.